அவருடைய ஸ்டேல் அம்மா பாதையில இருக்கேன்னு கேட்டாரு அம்மா பாதையில ஒருத்தர் யாரும் நீங்க அம்மாவை பின்பற்றும் போது நீ பெருமைதானே சொல்ல நீங்க வந்து நீங்க உருவாக்காதீங்க சார் கட்சியும் அவங்களுடைய கட்சி வாக்கு அதிகரிக்கும் பேசுவாங்க சொல்லுவாங்க அவங்களுடைய இயல்பு அதை பற்றி இப்ப நான் சொல்லல அம்மா மக்கள் முன்னேற்ற கழக உறுதியாக வெற்றி ஒத்துழைப்பு

கட்டமைப்பு உள்ள இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உருவா உருவாகிவிட்டது உறுதியாக இந்த தேர்தல நாங்கள் அங்கம் வகிக்கிற கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் சுழ்சகமாக உங்களுக்கு சொல்லிக்கொண்டு